ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் தேவகி. மொபைல் போனில் இன்னும் சலிக்காமல் தேடிக்கொண்டுதான் இருந்தாள் தேவகி. கிடைத்த பாடில்லை, கிடைக்கும் என்ற நம்பிக்கை மட்டும் மீதம் இருந்தது. உங்க அம்மா எப்ப பாரு போனும் கையுமா உட்காந்துட்டு என்னத்தை பார்க்கறா? தேவகியின் கணவர் முருகேசன் பேச்சில் கொஞ்சம் எரிச்சல் தெரிந்தது. யாருக்கு தெரியும், கிட்ட போனாலே போனை மறைச்சுக்கிறாங்க, யார் கையிலும் கிடைச்சிடாத மாதிரி மொபைலை எச்சரிக்கையா பார்த்துக்கிறாங்க என்றான் சுகாஷ். சரிடா, பார்க்கட்டும், தப்பில்லை. நான் அவகிட்ட ஏதாவது கேட்க போனால் கோபம் வந்துடும். கண்டதை பார்த்து ஏதாவது பிரச்சனையில மாட்டாம இருந்தா சரி. இப்போதெல்லாம் வீட்டில் யார் மீதும் தேவகியின் கவனம் இல்லை. கடமைக்கு சமைப்பாள், சாப்பிட உட்கார்ந்தால் பரிமாறுவாள், சாப்பிடாமல் எழுந்து போனாலும் ஏன் என்று கேட்பதில்லை. மொபைல் போன் கைக்கு வரும் முன் விதவிதமாய் சமைத்து வைத்து மகன் மற்றும் கணவனை சாப்பிட வர சொல்லி கெஞ்சுவாள். வீட்டுக்கு உழைச்சு போடுற மனுஷன் ஒரு தோசை, 2 சப்பாத்தி, 3 இட்லின்னு சாப்பிட்டா உடம்பு என்னத்துக்காகும்? இன்னொரு சப்பாத்தி போட்டுக்கோங்க என்று கெஞ்சும் மனைவியை மொபைல் தன் அடிமையாக்கி கொண்டிருந்தது. சொந்தத்தில் ஒரு விசேஷம் என்றால் முதல் ஆளாக நிற்கும் தேவகியை உறவுகளை விட்டு தள்ளி நிற்க வைத்து விட்டது. தூங்கும் போதும் காதில் ஹெட்போனை மாட்டி பாடல்களோடு தன் நினைவுகளை ஓடவிட்டு கனவு காணும் பழக்கத்தை தேவகிக்கு பழக்கப்படுத்தியது மொபைல் போன். அம்மா, நான் கொஞ்சம் வெளியே கிளம்புறேன், வரதுக்கு சாயந்தரமாகும் என்று மொபைலை பார்த்து கொண்டிருந்த தேவகியை தட்டினான் சுகாஷ். சரி என்று தலையை மட்டும் மாட்டிவிட்டு அறைக்குள் ஒதுங்கி கொண்ட அம்மாவை தொந்தரவு செய்ய தோன்றாமல் கனத்த மனதோடு வெளியேறினான் சுகாஷ். மொபைல் போனிடமிருந்து அவளை எப்படி விடுவிப்பது என்பது யாருக்கும் தெரியாத கேள்வி. முகநூலில் வந்த ஃப்ரெண்ட்ஸ் ரெக்வஸ்டில் சுந்தரேசன் என்ற பெயருடன் அந்த முகத்தை பார்த்தவுடனே ஒரு கணம் உடல் சிலித்தது. அக்செப்ட் செய்திருந்தாள். மெசேஜரில் ஹாய் என இதய படத்துடன் குறுஞ்செய்தி வந்தது. தேவகி நீதானா? நீயேதானா? நான் காண்பது கனவில்லையே, நிஜம்தானே? கண்ணீர் படத்துடன் குறுஞ்செய்தி. நானே தான் சுந்தரம், உங்களை முகநூலில் தேடி தேடி சலிச்சிட்டேன் தெரியுமா? கண்ணீருடன் குறுஞ்செய்தி அனுப்பினாள். அடுத்தடுத்த நாட்களில் இருவரும் போனில் பேச ஆரம்பித்தனர். நிஜ வாழ்க்கையில் உன்னை தேடி தேடி வந்து கால் கடுக்க நின்று உன்னை நான் ரசித்த காலம் போய் இப்போ ஃபோனில் நீ என்ன தேடுறியா? வினோதமாக இருக்கு தேவகி. என்ன பண்ணுறது, காலத்தின் கோலம். காலத்து மேலே பழிய போட்டு அப்படி ஒதுங்கிட முடியுமா தேவகி? வேற என்ன செய்வது? கேள்வி கேட்காதவங்க மேலே தானே பழிய போட முடியும். உண்மைதான். சரி, நீ எங்கே இருக்க, எப்படி இருக்க, எத்தனை குழந்தைங்க, என்ன பண்ணுறாங்க, முக்கியமாக நம்ம பிரித்த உன்னை பெற்றவங்க நல்லா இருக்காங்களா தேவகி? என் வாழ்க்கையை நீதானு நினச்சி வாழ்ந்த என்னோட சந்தோஷத்தை பறிச்சவங்க இப்போ சந்தோஷமாக இருக்காங்களா? நம்மளை பற்றி பேசலாம் சுந்தரம், மற்றவங்க பற்றி வேண்டாமே. நான் கேட்டது உனக்கு பிடிக்கலையா தேவகி? இனி அவங்களால நமக்காக போகிறது ஒன்றும் இல்லை சுந்தரம், நம்ம வாழ்க்கை போச்சு, இனியாவது அவங்கள மறந்துடுவோம். நீ சொன்னால் சரியாக தான் இருக்கும் தேவகி. 15 ஆண்டுகளாச்சு உன்னை பார்த்து, உன்னை ஒரு முறையாவது பார்த்து பேசணும்னு எவ்வளவு ஏங்கினே தெரியுமா? நீங்கள் சொல்கிறத சொல்ல என்னால் முடியலை சுந்தரம். நேரமாச்சு, வீட்டில் வேலை இருக்குது, நாளைக்கு பேசுவோமா? உன் ஃபோட்டோ அனுப்பு தேவகி, உன்னை பார்க்கணும் ப்ளீஸ் என்றான் சுந்தரம். லேசாக தலை நரைத்து வாடிப்போன முகத்தை போட்டோ எடுத்து அனுப்ப விருப்பமில்லை. காதலன் மனதில் அப்போது இருந்த வசீகரத்தோடு அப்படியே வாழ தோன்றியது. தன் போட்டோவை அனுப்பியிருந்தான் சுந்தரம். வயதான தோற்றம், வாழ்க்கை போராட்டங்களை முகம் தெரியப்படுத்தியது. சிரிப்பு மட்டும் அவனை காட்டி கொடுத்தது.
போனை ஆஃப் செய்தாள். மனம் குதூகலித்தது. போனை நெஞ்சோடு அணைத்து கொண்டாள். சுந்தரத்துக்கு திருமணம் முடிந்து 2 பெண் பிள்ளைகளின் தந்தை என்பதை தெரிந்து கொண்டாள். அடுத்த நாள், ஹாய் தேவகி, வந்துட்டியா? வேலைக்கு போகலையா சுந்தர்? இல்லை தேவகி, உன் கூட பேசணுங்கிற ஆசையில நான் வேலைக்கு போகலை. உன்னை ஒரு முறை நேரில் பார்க்கணும். வீட்டில் ஏதாவது விழா வந்தால் சொல்கிறேன், குடும்பத்தோடு வாங்க. பிள்ளைங்க ஸ்கூல் போயிட்டாங்களா? காலையில் என்ன டிஃபன் சாப்பிட்டீங்க சுந்தர்? எனக்கு எப்படி தெரியும் தேவகி, உன்னோட பேச ஆரம்பிச்சதுலேருந்து நான் யார் கூடயும் அதிகம் பேசுறதில்ல, வேலைக்கு போகிறதில்ல, எப்போதும் அறைக்குள்ள அடைஞ்சு கிடக்கிறேன். எப்போ நீ குறுஞ்செய்தி அனுப்புவன்னு காத்துட்ருக்கேன் தேவகி. கல்லூரி காலங்களில் ஆசை ஆசையை காதலித்து பெற்றோரின் எதிர்ப்பால் திருமணம் செய்து கொள்ளாமல் போனது துரதிருஷ்டம். தேவகியை கைப்பிடித்த முருகேசன் சராசரி ஆணாகத்தான் இருந்தான். மாமியார் மற்றும் நாத்தனார் கொடுமை அனுபவித்து எதையும் கண்டு கொள்ளாத கணவனிடம் ஏச்சையும் பேச்சையும் வாங்கி சில நேரம் சுந்தரத்தை மறந்து பல நேரம் அவனை நினைவுபடுத்தி அவளை கொண்டு சென்ற காலம். கையில் மொபைல் போனை கொடுத்து சுந்தரத்தை தேடச் சொன்னது. காலம் செல்ல செல்ல கணவன் நல்லவனாக மாறினாலும் அவள் மனதளவில் விலகியே நின்றாள். லொக் லொக் என்ற இருமல் சத்தம் ஓயாமல் கேட்டது. அறையிலிருந்து வெளியே வந்தான் சுந்தரம். யார் இப்படி இருமுறது? நான் தான் டாடி, ரொம்ப இருமல் வருது. அம்மா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் இருமல் நிக்கல் டாடி என்றான் இருமிக்கொண்டே மகள். ஆமாங்க, இருமல் அதிகமாக தான் இருக்குது. நீங்கள் ஆஃபீஸ் வேலையாக இருந்ததுனால தான் உங்களை கூப்பிடல. ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்று நினைத்து கொண்டாளோ என நினைத்து கொண்டான். தேவகி, பாப்பாக்கு உடம்பு சரியில்லை, அதை கூட கவனிக்காமல் இருந்துட்டேன். ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வந்து உன் கூட பேசுகிறேன். பாவம் என்ன ஆனதோ குழந்தைக்கு, அதை கூட கவனிக்காமல் உன்னோட பேசுறதுலேயே இருந்துட்டேன் தேவகி, நாளைக்கு பேசுகிறேன் என்று கூறி மொபைலை ஆஃப் செய்தான். சுந்தரம் சொன்னது மனதுக்குள் ஒலித்தபடி இருந்தது. நெட் கனெக்ஷன் முடிஞ்சதா தேவகி? முருகேசன் குரல் கேட்டு நிமிர்ந்தாள். இல்லையே, போட்டு ஒரு வாரம் தானே ஆச்சு, ஏன் கேட்குறீங்க? இல்லை, எங்களோட பேசாமல் ஃபோனில் பாட்டு கேட்டுட்டு வீடியோ பார்த்துட்டு இருப்ப, இப்போ ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறதால கேட்டேன். இப்போ எல்லாம் சாப்பாடு கூட நீ போட்டு தர்றதே இல்லை. ஃபோன் கையில் வந்ததுலேருந்து நீ குடும்பத்தை மறந்துட்டு தெரியுமா? அப்பா சொன்னது உண்மைதாமா என்றான் சுகாஷ். யாரும் என்னுடன் பேசுவதில்லை. உங்ககிட்ட பேச ஆரம்பித்தாலே சண்டை தான் வருது. அதனால் ஃபோனோட பேசிகிட்டு இருக்கேன். பசங்க பெரியவங்க ஆன பின்னாடி அவங்களுக்கு நான் தேவையில்லை. சமைச்சு வச்சுட்டு நான் வந்து கெஞ்சணும். அவங்க கிட்ட திட்டு வாங்கிட்டு தான் அவங்கள சாப்பிட வைக்கவே முடியுது. உங்களுக்கு எப்போதும் ஹோட்டல் சாப்பாடு போதும். சொந்த பந்தம்னு பேசப்போனால் என் மேலேயே குத்தம் வரும். அக்கம் பக்கம் பேசுனேன்னா அதை பேசுனியா இதை பேசுனியான்னு சந்தேகப்பட்டு என்கிட்டயே சண்டைக்கு வருவீங்க. போதும்யா, உங்களால் நான் பட்டப்பாடு, அதனால தான் ஒதுங்கிக்கிட்டேன் என்று பளிச்சென்று சொல்லிவிட்டு அறைக்குள் சென்று விட்டாள் தேவகி. அவள் சொன்ன உண்மை சுளீர் என்று உரைத்தது. தங்களுக்காக உழைக்கும் அவளை அலட்சியப்படுத்தி தங்கள் இருமாப்பை காட்டியது தவறுதான் என புரிந்தது. தன் மகளுக்கு உடம்பு சரியில்லாததை கூட கண்டு கொள்ளாத அளவுக்கு என் பேச்சு சுந்தரத்தை மாற்றிவிட்டதா? தேவைதானா இந்த உறவு என யோசனையில் இருந்தாள் தேவகி. சுந்தரமும் அதே யோசனையில் இருந்தான். என்னை மன்னிச்சிடு தேவகி, என் நினைவோட எப்போதும் இருப்ப என ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்டில் இருந்த தேவகியின் எண்ணை பிளாக் செய்ய தேடினான். அதற்கு முன் தேவகி பிளாக் செய்து விட்டு போயிருந்தாள்.